Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி வாழை இலை பீட்ரூட் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஹாஃப் கேஜி அளவுக்கு பீட்ரூட் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா திக்காக காய்ச்சி சுண்டன பால் ஆறுனதுக்கப்புறமா அந்த பால் ஆடையோட ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி இது அஞ்சு விசில் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க, விசில் வரட்டும். இப்போ வந்து விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக முந்திரி, பாதாம், காஞ்ச திராட்சை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போது அதே நெய்யில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த பீட்ரூட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த பாலெல்லாம் நல்லா சுண்டி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்லேயும் மீடியம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்கள், நல்லா அந்த பாலெல்லாம் திக்காக சுண்டி நல்லா பீட்ரூட் சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சைலாம் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்கணும். இது அப்படியே ஆறட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நார்மலாக நம்ம எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு, காஞ்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இடியாப்ப மாவு, புட்டு மாவு, எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து சூடாக இருக்கும்போது நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா மாவு காயாமல் இருக்கும். இப்போது நான் ஒரு வாழை இலையை அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நல்லா வாட்டி எடுத்திருக்கேன். வாட்டிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் வச்சு வாட்டும் போது இலை மடித்தா உங்களுக்கு இந்த மாதிரி உடையாமல் நல்லாயிருக்கும் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், எந்த ஸ்டெப்பில் மடித்தாலும் உங்களுக்கு இலை வந்து உடையாது. இப்போ இந்த இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை ஒரு மீடியம் சைஸில் சின்னதாக ஒரு உருண்டை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இலையில இந்த மாதிரி தட்டிக்கலாம். நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. தட்டி முடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை நடுவில் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த இலையோட இதை அப்படியே மடித்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டு ஒன்று இந்த மாதிரி கவுத்து போட்டுட்டு அதுக்கு மேலே அடுக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக இந்த கொழுக்குட்டியை இந்த மாதிரி எடுத்து கையில் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சூடாக அந்த வாழை இலை வாசனையோட பீட்ரூட் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு. கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஒயிட்டு பிங்க்கு அழகாக இருக்குது பார்க்கும்போதே. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அந்த வாழை இலை வாசனையோடு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.